அண்ணா, நிறுத்துனா நிறுத்துனா நிறுத்துனா.
நான் அடுத்த ஸ்டாப் பைல்ஸுக்கு போகுது.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
இதோ வந்துட்டேன், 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 வந்துட்டேன்.
வா வா வா, உள்ள வா உள்ள வா. பைல்ஸ் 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 யோ ஏத்தியா ஏத்தியா பைல்ஸ் பைல்ஸ் பைல்ஸ்.
இல்லையா?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஆ அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டு. என்னடா இது, ஒரு கிளாஸ் மருந்து குடிச்சாவே பைல்ஸ் சரியாயிடுமான்னு நம்மளும் டக்குவாக்குல வந்த இடம் ஈரோடு சத்தியமங்கலம் பெரும்பள்ளம் டேம் பக்கத்துல இருக்க எஸ்கேஎம் மூலிகை தோட்டம்.
உனக்கு என்ன பைல்ஸா?
இங்கேயும் உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது, கார்லயும் ஆட்டோலையும் பைக்லயும் மக்கள் கூட்டம் கூட்டமா வந்திருக்காங்க.
ஓட்டு. ஏய்! ஏய்!
இவங்க குடுக்குற மருந்துல சரியாகிறதுனாலதான் இவ்வளவு கூட்டம் இங்க வருது.
பல்லுல படாம சாப்பிடணும்.
இவங்களே சொந்தமா தோட்டம்லாம் வச்சு மூலிகை செடியில வளர்த்து கவர்மெண்ட் அப்ரூவ்ட் சர்டிபிகேட்லாம் வாங்கி எல்லாருக்கும் மருந்து கொடுக்குறாங்க. இங்க வந்து ஒரு வாட்டி மருந்து குடிச்சிட்டு அவங்க சொல்ற உணவு கட்டுப்பாட்டுல இருந்தா மட்டுமே போதும், உடனே சரியாயிடும்.
இதோ வரேன்.
அப்புறம் என்ன, நம்ம கிரிஞ்சு ஸ்குவாட் பைல்ஸ் இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
போதும்.